எல்லாம் அம்மா கட்டி காக்கும் வீர மகே. அண்ணே அண்ணே எங்கனே போறீங்க? கோ அதே வளர்த்த குளம் தானே வானே. நீங்க வந்த ஊர் அதே ஊர் தானே. எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே.
எட்டு பட்டி சீமையெல்லாம் நம்ம கட்டி காக்கு வீர மகன். சுட்டு புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போடத்தான் நினப்பான்.
சிங்கராசா கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணு கல்லா சீர்குடுக்கு அண்ணன் தம்பி. எட்டுப்பட்டி சீமையெல்லாம் இந்த மகன் கோமாளி வாசம் செல்ல மகன். முத்து புள்ள தங்கத்தை போல நான் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். ஒரு ஊரா ஓடி தானே கோமாளி வேஷம் போட்டு இருப்பேன்.
ஊரு ஊரா போய் தான் கோமல வேஷம் போட்டு இருந்தார்.
நாள முடிஞ்ச உதவி பிறருக்கு செஞ்சிருப்பேன்.
நாள முடிஞ்ச பொண்ணே வேலை வெட்டி செஞ்சிருப்பேன்.
கஷ்டப்படும் சம்சாரிக்கு இவன் தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணு கல்லா கொடுக்கு அண்ணன் தம்பி.
ஓ my God. டாடாடாடாடா
நாடக நாடகம் என்று அட இந்த மகன் ஓடுறானே.
டாடாடாடாடா
அங்கே ஒரு மகதானே அட அன்பாலயத்துல காத்து இருக்கா.
டாடாடாடாடா
நாடக நாடகம்னு சரி இந்த மகன் ஓடுறானே.
டாடாடாடாடா
புருஷன் புருஷன் என்று அட அந்த மகன் நோகுறாளே.
டாடாடாடாடா டாடாடாடாடா.
கைதட்டின நாலு பேத்துக்கு நன்றி. நீ தான் தமிழ்நாடு, நீங்க சௌராஷ்டிராவா? கைதட்டலாம். நான் கட்டி காத்த என் அழகர் கோயில் திருவிழா இப்படி இருக்கடா, என்னடா
மகனே வீரத்தேவா.
அப்பா இந்த வெண்ணமேன போய் அப்பான்ட்டேனே. சரியான கூட்டம் இருந்துச்சு. எச்சி துப்புனா கூட இடம் இல்லாம அவளை இடைஞ்சலா கூட்டம் இருந்துச்சு. இப்ப எங்கன வேணாலும் ஒண்ணுக்கு இருக்க அளவுக்கு இடம் கிடக்கடா. நான் கட்டி காத்த என் ஆலப்புழா கம்பெனி இடிச்சு போய் கிடக்கடா.
அண்ணே இங்க வரணும். நாங்க நாங்க எச்சித்து இப்ப என்ன பண்ணிருக்கோம் பத்தியா?
அடுத்த வருஷம் வரும்போது அண்டா கொண்டு வா வெண்ணமனே. எத்தனை ஜப்பால போறேன் அந்த கொண்டு போல
போடா பேப்பைய மேனே. மகனே
அப்பா ஐயோ, அதே பழகி போச்சாடா. எங்க அப்பா வேற சொன்னா நீ லேசா கையில இறக்கி விடுவ. அவள் அவ்வளவு பெரிய ஆளு.
சொல்லேன் பாப்பா.
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா நம்பி தலைவன் மகன். அப்பா தலைவர் இடியை விழுத்தாடிட்டால.
தலைவர் மயனா என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வீட்டுல இருக்க வேண்டியதுனால வெண்ண
நன்றி ரோமம் ரோமம். நான் வரலைன்னா ஊர்ல மசாலா ஜாமான் கூட காசு வாங்கிட்டு இருக்க மாட்டிய. நீ மண்டையை பார்த்துக்கிட்டே இரு, உனக்கு அரும்பாறை வரப்பட போகுது. எவன் கூடி கட்டாலும் உனக்கு வெத்தலை எச்சி கப்பு. எங்க அப்பா நேற்று காலையில டேண்டாரு. என்னடா வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டான். சோத்துக்கே ஊம்பிருச்சு.
சோத்து போக முடியா?
இல்ல இல்ல உன்னைய சோத்துக்கே உன்னைய கேட்டுக்கிறது.
சரி சரி சரி, வேற மாதிரி ஒளிஞ்சுனே
எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா.
ப்ரோ, நீங்க மெட்ராஸா?
ஆமாடா,
மெட்ராஸ்ல எங்கே கிட்ட என்ன இருக்க?
ஒத்தா சைதா பெற்றா
மொத்த குரம் போட்டாடா. பெட்டிக்காரனா இல்லை கருது வண்டி ஓனராடா?
கணியனே சிரிக்காதனே.
ஏழு பிள்ளைய பத்து. எங்க அம்மா பத்தலேண்டுச்சு.
என்ன அதுக்கப்புறம் அப்பா மண்டி
வீட்டுல இடம் இல்லடா. சின்ன குடிசுக்களை ஏழு பிள்ளைய போட்டு ஆட்ட முடியுமா? வேலை மாசம் பாடுறான்.
என்ன இதே வேலையா தான் இருந்துருப்பாரோ உங்க அப்பா?
அப்ப எங்க அப்பா போய் கவக்கம் மட்டும் கலைச்சி விடுறியா? இன்னொரு பிள்ளைக்கு தவட்டும்.
ஆஹா, என்னண்ணே அங்கே ஒரு அப்பா தாவுறாரு.
கிரகத்துக்கு சாமி இறக்கும் போது ஏழு பேர் அருவா பிடிச்சாங்களாம். இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் நேர்ந்த சம்பவம், எல்லாத்துக்கும் நேர்ந்த கொடுமை தான் எனக்கும் மிஸ்டர் அகல மடுவு.
அப்படி என்னண்ணே நடந்துச்சு?
எனக்கும் ஒரு பொம்பளை கூட கிடைக்கல ப்ரோ.
என்ன
கல்யாணம் பண்ணலைன்னு ஏனேன்னு கெஞ்சிரியா?
இம்புட்டு அழகா இருக்க உனக்கு யாருனே பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னது?
கிடைக்கிறதுன்னு தான் சொல்லிட்டேன். ஏன் ரொம்ப ஃபீல் பண்ற? அற வாங்க போறேன். உங்க ஊர்ல எதுவும் ஓடாத பழைய கிரைண்டர், சின்ன கப்ளிங், இத்து போன கப்ளிங். ஐயா அகண்ட மடுவு, எனக்கு எப்படியாவது இனப்பெருக்கம் செஞ்சு விடுங்கய்யா.
என்ன பிறக்க நான் செய்ய முடியாதுடா
சாரி ப்ரோ, உங்களை பார்த்தா ஆள் அகண்டனால சகிலான்னு நினைச்சிட்டேன். இங்கிட்டு சான்னு அதை நகர முடியல, அவனால உட்கார முடியல. பார்த்து வாப்பா, எல்லாத்தையும் அடி இடிச்சு விட்டு தெருவில் தெரியும். வணக்கம். தலைப்பு செய்திகள். எதுக்குடா வந்த
மச்சான்?
என்ன முறகட்டவளை அண்ணேன்னு சொல்லிட்டு மச்சான்ற?
என்கிட்ட ஒரு தங்கச்சி இருக்குல்ல.
ஐயா கரடி தாய்த்து அடிக்கலடா கொஞ்சனே. ஐயா இழைச்சு கிடக்கிற எனக்கு லேசா ரீப்பரை சேக்கணும்னு நினைச்சிக்கலே. நான் வளர்த்த என் குருட்டு கோழி முண்டை. ஐயா உங்க தங்கச்சி ஆளு தடவலாமையா?
உங்க தங்கச்சி ஆள் நல்லா இருக்குமா?
அழகா இருக்கும் மச்சான்.
நான் இப்படியே காலையில போய் அழகர் கோயிலில் திருப்பூட்டிட்டு அப்படியே போயிடவா? ஏன்னா அழகர் கோயிலேருந்து சீனு வந்திருக்கேன். எங்கடா இருக்கேன் சீனு? அவன் அவன் மாலை கட்டுற பெருமாளுக்கு முத முத மாலை காலையில் காலையில் இவங்க அப்பா கட்டி தான் கொண்டு போய் கோயிலுக்கு போடுவாங்க. வாழ்த்துக்கள் சீனு, நல்லவன். அழகர் கோயில் போனாலும் எங்கே போனாலும் என்னை விட்டு இருக்க மாட்டேன். தம்பி நல்லா இருக்கணும். அவன் தான் கல்யாணத்துக்கு மாலை எடுத்து கொடுக்குறவன். நம்ம அனுசரித்து பேசிக்கிடுவான். சீனு நமக்காக அத்தை குழி கூட கட்டுவேன். போய் உன் தங்கச்சியை முத கூட்டுவாங்க மச்சான்.
இருந்தாலும் என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்க உங்களுக்கு ஒரு மனசு வரணுங்க. பெரிய மனசு மச்சான்.
போ. இவனே ஆள் இப்படி இருக்கானே, அழகர் கோயில் குட்டியான மாதிரியே இருக்கானடா. எப்படி சோழநாத்தை திங்கிறதுக்கு பதிலாக கரும்பை காலி பண்ணிடுவேன். ஆனா இந்த விடத்த கொல்லாம் மண்ணில் உள்ள ஐயனாரே, அரும்பு குறைய கூடாதுடா. உன் எல்லைக்கு வந்தவனே எனக்கு பொண்ணு கிடச்சுப்பா ஐயனாரே, ஐயனாரே, அரும்பு குறைய கூடாதுடா. காலையிலேயே அழகர் கோயிலில் போய் மொண்டாட்டியை தாலி கட்டி கூட்டு வரணும். அடுத்த வருஷம் அந்த விடத்த குளத்துக்கு வரும்போது ரெட்டை புள்ளைய தூக்கிட்டு வந்து ஊர்ல கிழுக்கு வாங்கி கொடுப்பேன். என்ன மாடை வந்துட்டு வர்றானா?
மச்சான், என் தங்கச்சி பரிசத்துக்கு பாய் தல்வானியோட வந்திருக்குங்க.
அவ்வளோ ஸ்பீடா?
ஆமாங்க, உங்க மேல அம்புட்டு ஒரு வெறி.
அத அப்ப ஏற்கனவே புலங்கன முண்டையா இருப்பா விளையாடா.
இல்ல மச்சான்.
இல்ல எந்த பொம்பளையா மச்சான்?
மச்சான்
அந்த சூமுன கையை எங்கனே பார்த்துருக்கேன் மச்சான்.
சே சே சொப்பனம் கண்டிருப்பியாங்க.
மச்சான் இல்லை மச்சான், என் சீட்டுக்கு முன்னாடி ஒரு நகத்துல கீறுற க இது மாதிரியே இருக்கு. கொஞ்சம் காலை காட்டுங்க. அதே கட்ட வர பெண்டு கலை. டேய் டேய், என்னை நீங்க குழி தோண்டலடா, என்னை பெட்ரோலோட மோசமா எரிச்சிட்டீங்களடா. டேய், இந்த காலை எங்கனையே பார்த்த மாதிரி இருக்கு.
உனக்கு பொண்ணு வேணுமா வேணாமாடா?
சரி, நாட்டில் கிடைக்காம திருறாங்க.
ம்,
அவங்க வாயால என்னை ஒரு தடவை அத்தியான கூப்பிட சொல்லுங்க, அதோட நான் கிழக்க விழுந்து ஓடணும்.
கிழக்குழுந்து ஓடலாம் போடக்கூடாது.
ஆ,
பாயை விரிச்சு போட்டு இங்கே பரிசும் போட்டுறணும்.
அப்ப நாங்க பஸ் நைட்டு கொண்டாட நீ ஊட உட்காந்து கள்ளப்பருப்பு திங்கிறியா?
ஏன் சேர் போட்டு உட்காந்து.
முறகட்ட பயமேனே கூப்பிட சொல்றான்.
தங்கச்சி மச்சானை கூப்பிடுமா?
அத்தான்
இப்படி தமிழ்நாட்டுல எந்த பொம்பளைக்கும் தொண்டை இல்லையாடா? மறுபடியும் கூப்பிட சொல்லுங்க.
MKR
ஆத்துக்காரன்னு சொல்ல சொல்லுங்க, ஆத்துக்காரன்னு சொல்லுங்கடா தங்கம்.
ஆத்துக்கார்.
என் காரே டிவி கட்ட முடியாம இருக்கு. இதுல அது இந்த வாய்ஸ் எங்கன்னே கேட்டிருக்கேன், மட்டுப்படலை. எங்கிட்ட டெய்லி திங்கிற வாய் மாதிரியே தெரியுது. இப்போ எதுல போய் முடியுன்னு பார்க்குறேன். கண்ணாடி பார்க்கையில
அங்க உன்னாடி ஓமுகந்தான்.
என்னடா அது பனைமரம் நார உரிச்சது மாதிரி இருக்கு தொண்டை.
நான் வாரேன் பாய் போட, நீ வாயா வாய் போட.
வாய் போட வராத, வாய் போடவா. நீதானா அந்த முண்டை, என்னைய கொல்ல வந்த தெண்ட முண்டை.
ராசாவே விரைக்குமா?
கொஞ்சம் மெடிக்கல்ல போய் மாத்திரை ஓட்டுவார். ஐயா உங்க உங்க தங்கச்சியை கட்டிக்கிறேன், முத அந்த மாட்டு தடத்தை மூட சொல்லுங்கய்யா.
மச்சான்
அது வேற மெக்கானிக் ஷாப்புக்கு போய் ஸ்குரு ஓடாத டியூப்லைட் மாதிரி நாசமா போக மறைங்கடா.
இப்படி அழகோட்ட முகம் இருக்கும்போது எங்க பாக்குற நீ?
ஆனா அந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைகளுக்கு இன்னும் ரெண்டே ஏழு வருஷத்துக்கு பொண்டாட்டி நினைப்பே வராதே. உங்க பொண்டாட்டியை தொடும் போது இதுதான் இருக்குந்தா
ஏன் நினப்பா வருமா?
வெட்டி இழுத்து கட்டு கட்டுலாம் நெளிஞ்சிரும்.
மச்சான் அந்த பாயை விரிச்சிருவோமா?
ஏ அந்த பாயை மாட்டு தமிழ் வரைச்சு பிச்சை எடுங்கடா முட்டையில, போங்கடா போங்க தலைவா.
பரிச்சம்
என் கல்யாணத்துல மண்ணு விழுந்துருச்சு, நீ வேற.
இல்ல மச்சான், உங்களை
உனக்கு இதே நிலைமையாத்தியா இருக்கு, அதே புலம்பிட்டு போற. ஆனா இருனே, என் வாழ்க்கையே தொங்கிக்கிட்டு இருக்கு, நீ வந்து அருவாட்டை வெட்டி விட்டு போற.
அவர் அதை சொல்ல.
கண்ணே அருகில் வா. ஏன்னா நாட்டுல இது கூட கிடைக்காம சில பேர் திருறாங்க. என்னைய உனக்கு பிடிச்சிருக்கா? ஏண்டா உனக்கு என்னைய பிடிக்கலையா? நீ சொன்ன என்ன வேணா கேட்பேன், உன் பேரை சொல்லு.
ஐயோ தொடாதீங்களே தொடாதீங்களே,
ஏன் சீக்கு வந்த முண்டையா?
உங்களை எனக்கு புடுக்கல புடுக்கல புடுக்கல.
ஏய் செல்ஃபி எடுத்து கூட அனுப்பி விடுறேன், புடுக்கலைன்னு சொல்லக்கூடாது. உங்க பேர் என்னடா?
சப்னா
வெள்ளி சேவையெல்லாம் செய்வீங்களா?
பேரு சப்னா.
உங்க தங்கச்சிக்கு என்னைய பிடிக்கலையா மிஸ்டர் அகண்ட மடுவு?
அண்ணே எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம் அண்ணே.
தங்கச்சி
பாத்தியா அந்த பழக்கத்துக்கு இங்க மண்டி ஓடுறா அவரு.
ஏண்டா தங்க
டேய் எனக்கு முத பொண்ணு வேணாம் புதக்கு.
இருமா மூடு வர.
அப்ப நீங்களே புலங்க, நான் வளகாப்பு டயத்துல சொல்லி விடுங்க.
சரி அது என் தங்கச்சிடா.
தங்கச்சின்றே என்ன மடுவை பிடிச்சி விளையாடுறிய?
இல்ல மச்சான், அது நீங்க நினைச்சி.
அண்ணே உனக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லையா அண்ணே?
தங்கச்சி
மனசு இருந்தா அதுக்கு நம்மளோட நாடகத்துக்கு வர்றேன்.
இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பயலுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறியே அண்ணே. அண்ணே
எங்க ஊர் பஸ்ஸு போயிருச்சா?
எனக்கு கல்யாணமே வேணாம், நான் அப்படியே கண்ணி இப்படியே கண்ணி அழியாம இருந்துட்டு போறேன்.
வேணாம்னு டாட்டாசின்னு அப்புறம் சொல்றேன். உன் கிண்ணி என்னை கிளி இங்க வா ஏத்தா. அது பிடிக்கிறது பிடிக்கல, அது உங்க தனிப்பட்ட பொம்பளை விஷயம். அதை நான் தலையிடுறதுக்கு எந்த ஆம்பளைக்கும் தகுதி இல்லை, அருகதை இல்லை. பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க, நான் ஏத்துக்கிட்டேன். கடைசியா ஒன்று சொன்னீங்களே, கிளி குரங்கு. இதுல யாரு கிளி யாரு குரங்கு அதை மட்டும் சொல்லிருங்க. ஒரு சீட்டை மட்டும் எடுங்க தங்கம். யாரு கிளி யாரு குரங்கு?
நல்லா கண்ணாடிய பாருங்க,
ஆ, யாரு கிளிடா?
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
அலே, ஊர்னு தண்ணியை ஊத்தி உங்க குடும்பத்தோட இறைச்சி போடுவேன்டா. டேய் போடா போண்டா முண்டை போடா.
போக முடிய மாட்டா நிக்கிற இருடா.
இவன் இதுல போக முடியல. செய்யா இங்க வந்து வாரு, இந்த பையா பண்ண வேலைய கொஞ்ச நேரத்துல நம்ம குடும்பத்துல மிளகாத்தூள் அரைச்சிட்டாங்க.
யார் அரைச்சா?
ஆஹா,
ஆள் வர வர அழகா இருக்கீங்க.
குதிரை மாதிரி இருக்கிற ஒன்னைய விட்டு விட்டு நான் கச்சக்கருவாடை லைன் பண்ணது தப்புத்தேன். செய்யா,
கருவாடு தொண்டைக்கு நல்லது.
யாரோ ஒரு கிழவி குரல் கேக்குது, எங்கிட்ட இருந்து கேக்குது?
நீ தாயமங்கலம் முத்துமாரிக்கு தீச்சட்டி எடுக்கும் போது அந்த ஊர் பொம்பளைய பூரா சொன்னிச்சு, கள்ளிச்சேரி பப்புன்னு போடுற MKR பொண்டாட்டி அவர் நல்லா இருக்கணும்னு சட்டி எடுத்து விளையாடுறா. இளைய வடியா இளைய வடியா, உன்னை எல்லாரும் இளைய வடியான்னு சொல்லுவாங்க, இளைய தரத்தை. இவதான் உங்க அக்கா பைபாஸ் தேவடியா.
அது என்ன பைபாஸ் தேவடியா? அந்த ஆள் சொல்லிட்டு போன தகுந்த மாதிரி நீயும் துணியை புடிச்சு இப்படி நடந்துகிட்டு இருக்க. அடி வெக்கம் கட்டவளே, பைபாஸ் தேவடியா.
யார் வெக்கம் கட்டவ? நீ வெக்கம் கட்டவ, நீ வெக்கம் கட்டவ.
வித்தியாசமா இருக்கு.
அடி ஓ ஓ ஐயோ ஐயோ ஐயோ
போடி இந்த தேவடியா, போடி அவளு
ஓடி இவள
சப்புனா சப்புனா சண்டை வேணாம்.
சப்புனாவா?
மரியாதையா நீ தொடாம இருந்துகிட்டா உன் மரியாதை காப்பாத்துவ.
நீ பெரிய உலக அழகி, உன்னை என்னடி ஏன் புருஷன் தொடுறது?
ஏய், உன்னை அப்படியே நட்டு
நீ எல்லாம் என் அழகுக்கு வருவியா?
நட்டுட்டு குத்தி விடுறேன்.
போடி கச்ச கருவாடு, நீ எல்லாம் என் கால் அழகுக்கு வருவியா?
யாரு கத்த கருவாடு? உன்னை அதுலயும் விட்டு விடுவேன்.
உன்னை இதுல விட்டு போடுவேன், நொறுக்க முடியும் பாத்துக்க.
யாரு யாரு?
இத முத மூடி தொலை பயந்து.
நான் மூடுறேன், மூடாம கிடக்கு. நீ வாந்தோழிய பாரு.
இது என்னடி வெயிலுக்கு வந்த வேலை கட்டி மாதிரியே இருக்கு.
மூத்தத்தை குடியா, சி மூத்த வடியா.
என்ன மூத்திரத்த குடியாவா?
நீ மானத்தை மறைக்கணும், குடும்ப கௌரவத்தை நீ தாண்டி காப்பாத்தணும்.
அது மூ
யாரு?
ஐயோ தங்கச்சி சப்புனா
யாரா குந்தாணி போல நீ ஓ நீ இழுத்து வச்சதாண்டா.
ஏய் போமா நொன்னே சப்போர்ட் சொல்றாரு போ.
சப்புனா, மாப்பிளைக்கு நீ எங்கம்மா
நீ
என் மானத்தை நீ கட்டி
போவ?
மாப்பிள்ளை போல மூக்குடா மாப்பிள்ளை.
காப்பாத்து,
சப்புனா.
இவன் அவதாரி பயலுக்கு என்னைய கட்டி வச்சு இவன் இன்னொருத்திய கூப்பிட்டு வந்துட்டாரடா.
ஏ யார இன்னொருத்தின்ற? நீ தாண்டி என் வாழ்க்கையில குறுக்க வந்திருக்க, நான் ஒண்ணும் உன் வாழ்க்கையில வரல.
நீயா நீ?
மானத்தை நீ காப்பாத்தணும்.
ஏய், ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன், ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
இவங்க பெரிய பத்தினி, மூஞ்சி முகரைய பாரு முகரைய.
இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க.
ஐயோ இதுகிட்ட என்ன இருக்குன்னு இது பின்னாடி.
தொப்பு.